டாலி, சில மாணவர்களால காலேஜுக்கு பெருமை, சில காலேஜால மாணவர்களுக்கு பெருமை.
Is it?
S. நம்ம காலேஜில் படிக்கிற பசங்க நாளைக்கே வக்கீலாவோ டாக்டராவோ கலெக்டராவோ வரலாம். அவங்களை எந்த காலேஜில் படிச்சீங்கன்னு கேட்டா டாலி காலேஜில் படிச்சேன்னு சொல்லணும். என் தங்கச்சி என் மனசுல மட்டும் இடம் பிடிச்சா போதாது, உன் பேரு சரித்திரத்துல இடம் பெறணும். You are a clever girl. நான் என்ன சொல்றேன்னு நீ புரிஞ்சிட்டு போய் நினைக்கிறேன். வரேன்.
வசந்தம் காண ஏங்கும் மாணவ பெருங்குடியர்களே, மாணவி பூங்கொடிகளே, நம் கல்லூரியின் பொன்மனச் செல்வி டாலி அவர்கள் நம் கல்லூரியின் நலனுக்காக, நம் கல்லூரியின் புகழுக்காக ஒரு புரட்சி கருத்தை வெளியிட இருக்கிறார்கள்.
ஏய் ஏய், கருத்து என்னன்னு தெரியாமே கை தட்டுறீங்களேடா. பழகி போச்சு உடியா.
My dear friend, இந்த வருஷம் நம்ம காலேஜ்ல ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் அண்ட் பெஸ்ட் ஸ்டூடெண்டா யாரு செலக்ட் ஆகுறாங்களோ அவங்கள நம்ம மேடம் அவங்க சொந்த செலவுல 15 நாள் பிக்னிக் கூட்டு போறதா முடிவு பண்ணிருக்காங்க. Remember 15 days with madam. இந்த அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அம்மாவின் மனதில் இடம் பிடிக்குமாறு பேரவைத் தலைவர் பெரியசாமி அவர்களின் ஒப்புதலோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
யார் அந்த பெரியசாமி?
உங்க வீட்டு கொளுத்துக்காரன்டா. சும்மா ஒரு உள்ளாங்கட்டியா சொன்னேன்.
நடந்து முடிந்த கல்லூரிகளின் தேர்வில் சென்னை டாலி காலேஜை சேர்ந்த மிஸ்டர் மோகன் என்பவர் அதிக மதிப்பெண்கள் பெற்று மாநிலத்திலேயே முதல் மாணவராக தேர்வு பெற்றிருக்கிறார்.
கங்க்ராச்சுலேஷன்.
Thank you.
இது அம்மாவோட வார்த்தை, இது அம்மாவோட வலது கை. மேடம், என்ன மேடம் இப்படி பண்ணிட்டா? வலது கையை கொடுத்தீங்க, தப்பிச்சிங்க. கன்னத்தை கொடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
மேடம், எப்ப என்ன பிக்னிக் கூட்டு போறீங்க?
என்னது ஹனிமூன் போற மாதிரி அலையறான். யோ, உன்னை சுத்தி பார்க்கத்தான் கூட்டு போறாங்க. அவங்கள நீ ஒரு மாதிரி பார்த்த, அவங்க உன்னை வேற மாதிரி பார்த்துருவாங்க.
Stop it. என் கூட வரதாவே முடிவு பண்ணிட்டியா?
வார்த்தை கொடுத்துருக்கீங்கல்ல, என்னைக்கு போறோங்கிறத கொஞ்சம் உங்க வலது காதுகிட்ட சொல்லி அனுப்புங்க. வந்து சொல்றேன்.
என்ன திமிரு பாரு அவனுக்கு.
மேடம், இவனை அவங்க கூட கூட்டு போக போறீங்க.
போகும்போதுதான் கூட வருவா, திரும்பி வரப்போது பாரு, கூடையில தான் வரப்போறா.
மிஸ்டர் மிஸ்டர் இறங்குங்க.
பெங்களூர் வந்தாச்சா?
நாம ஃபிளைட்ல வந்து ஏர்போர்ட்ல இறங்கணுமே, அதுவே பெங்களூர் தான். வாங்க,
இது உங்க வீடா?
பெங்களூர்ல இருக்கிற எங்க இன்னொரு ஹோட்டல்.
என்னது ஹோட்டலா? ஏங்க உங்களுக்கு வேற எங்கெல்லாம் ஹோட்டல் இருக்கு?
தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்ய போற? வெயிட்டர் வேலைக்கு அப்ளிகேஷன் போட போறியா?
கிடைக்கும்னா போடுறதுல என்னங்க தப்பு? செய்யும் தொழிலே தெய்வம்.
கழுத்து அறுக்காத மேன். மேல உனக்கு ரூம் போட்டிருக்காங்க, குளிச்சுட்டு டைனிங் ரூமுக்கு வா. என் பிரதர் உனக்கு ட்ரீட் கொடுக்குறாரு.
ட்ரீட் கொடுக்கறவங்க கோச்சு கூடாதுங்க, சிரிச்சுக்கிட்டே கொடுக்கணும்.
Congratulations.
Thank you sir.
உங்களுக்கு மெட்ராஸ்லயே ட்ரீட் கொடுக்கலான்னு இருந்தேன். உங்களால எங்க காலேஜுக்கு ரொம்ப பெருமை.
எல்லாம் என்னுடைய அனௌன்ஸ்மெண்ட் தான். இல்லைன்னா இந்த ஆள் எங்க படிச்சிருக்க போற?
இல்லைங்க, எப்பவுமே நான் நல்லா படிக்கிறவன் தான். உங்க அனௌன்ஸ்மெண்ட் ஒரு சின்ன அதிர்ஷ்டம்.
Anyhow, you are a lucky person. By the way, N sister ரொம்ப பிரஸ்டீஜ் பார்க்குறவ. அவ வாக்க காப்பாத்துறதுக்காக வளைஞ்சு கொடுத்துருக்கா. எனக்கு மீட்டிங் டைம் ஆச்சு, நான் வரட்டுமா?
வேலை இருந்தா போயிட்டு வாங்க, நான் எப்படியே சும்மா சுத்தி பார்க்க வந்தோம் தானே.
என்னை மீட் பண்ணோம்னா இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. Bye, see you darling.
Thank you, bye.
Bye bye.
உங்களை விட உங்க அண்ணன் ரொம்ப தன்மையானவருங்க.
அப்போ எனக்கு தன்மை இல்லைங்கிறியா?
மேடம் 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 மேடம், ரொம்ப கோவமா இருக்கீங்க போல இருக்கு.
ஆமா, இப்ப என்ன
இல்ல, இந்த கோவத்துல எனக்கு ஊரெல்லாம் சுத்தி காட்ட மறந்துடாதீங்க.
என்ன சுத்தி பாக்கணுங்கிற?
அதாங்க Vidhan Soudha, Cubbon park, Lal park, இன்னும் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா.
பாரு, இதான் Vidhan Soudha, Ashoka hotel, Mysore palace, Brindavan garden. MG ரோட்ல இருந்து கேஜி ரோடு வரைக்கும் எல்லாம் இதுல இருக்கு. பார்த்துட்டு பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு நாளைக்கு ஊருக்கு போறோம்.
நாளைக்கா? நோ நோ, இன்னும் 15 நாள் உங்களோட ஜாலியா இருந்து சாவகாசமா அப்புறம் புறப்பட போறேன்.
இதான் உன் முடிவா?
சத்தியமா.
சரி, நாளைக்கு காலையில ஊர் சுத்தி பாக்குறதுக்கு ரெடியாரு.
Good night.
Mister,
madam.
இப்ப நாங்க அந்த ரோட்ல வந்தோமே, அதுதான் மகாத்மா காந்தி ரோடு.
ஐயோ, நம்ம நாட்டுக்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர் மகாத்மா காந்தி. அவர் ரோட்ல வரும்போது நான் தூங்கி போயிட்டனே. ச்சே, what a shame.
போகட்டும், இப்போ அது முழிச்சு பாரு. அதான் கபன் பார்க்.
ஏ போடா. டேய் ஜோகரா போட்டான் பாத்தியா கழுத.
1 minute,
டேய்
excuse me, நீங்க சீட்டு தானே ஆடுறீங்க?
என்ன என்ன கோழி குண்டா ஆடுறான்.
Thank you.
மிஸ்டர், அவங்க சீட்டு தான் ஆடுறாங்க.
ஆடட்டுமே, இப்ப என்ன?
என்னமோ கப்பன் பார்க்ல உட்கார்ந்து சீட் ஆடினா கை காலெல்லாம் முறிச்சிடுவேன் சொன்னீங்களே.
ஐயோ, நான் அப்படிலாம் சொல்லவே இல்லையே.
ஐயோ, இப்பதான் சொன்னீங்க.
ஐயோ, நான் சொல்லவே இல்லைங்க அப்படிலாம்.
இப்பதான் சொன்னாரு. இவர்தான் சொன்னாரு, இவர்தான்.
ராஸ்கல், என்ன திமிரா இவனுக்கு? ஏய், சீட்டா நான் கைய கால முறிச்சிருவேன் நான் சொன்னேன்.
ஐயோ, நான் அப்படிலாம் சொல்லவே இல்லைங்க. இவங்க தான் சொன்னாங்க.
என்ன மேன், பட்ட பகல இப்படி எல்லாம் போய் சொல்ற? அதுவும் சும்மா அடிக்க மாட்டாரு, செருப்பால அடிப்பேன்னு சொன்னாரு.
அட்ரா அட்ரா, ஏய் அட்ரா.
நான் அப்படிலாம் சொல்லவே இல்லைங்க. நீங்க வேணா பாருங்க என்